الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على نبينا المرسلين وآله وأصحابه أجمعين أما بعد فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم وهو الذي مرج البحرين هذا عذب فرات وهذا ملح أجاج وجعل بينهما برزخا وحجرا مهجورا صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். நம்ம இறுதி மேலான நமது தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், முழு உலக முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இந்த சபையில் ஒன்று கூடியிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் வல்ல இறைவன் அல்லாஹு தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு அல்லாஹு தாலா இந்த தராவிஹ் தொழுகையிலே ஒரு காரணமாக ஆக்கி வைப்பானாக. அன்பான சகோதர பெருமக்களே, ஒவ்வொரு நாளும் தராவிஹ் தொழுகைக்கு பிறகு அல் குர்ஆனும் நவீன அறிவியலும் என்ற தலைப்பின் கீழே அறிவியல் சார்ந்த குர்ஆனுடைய வசனங்களை நாம் பார்த்து வருகிறோம். இன்றைக்கு அறிவியல், நவீன அறிவியல் எதையெல்லாம் புதிது என்பதாக கண்டுபிடிக்கிறதோ இது எல்லாம் பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே பேசப்பட்ட செய்திதான் என்ற கோணத்தில் நம்ம அறிவியல் சார்ந்த வசனங்களை பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் ஃபுர்கான் என்ற அத்தியாயத்துடைய ஐம்பத்தி மூன்றாவது வசனத்தில் அல்லாஹு தாலா கடல்களை பற்றி பேசுகிறான். கடல்களுடைய சங்கமிக்கிறதை பற்றி பேசுகிறான். வஹுவல்லதி மரஜல் பஹ்ரைன், அந்த அல்லாஹ் தான் இரண்டு கடல்களை சங்கமிக்க செய்கிறான். மரஜ என்றால் சங்கமிக்க செய்கிறது. ஹாதா அதுபுன் ஃபொராத்துன், இந்த ரெண்டுல ஒன்று மதுனமான இனிப்பான சுவையான தண்ணீராக இருக்கிறது. வஹாதா மில்ஹுன் உஜாஜுன், மற்றொன்று கடுமையான கசப்புடைய உப்பு நீராக இருக்கிறது. வஜஅல பைனஹுமா பர்ஸஹா, இது ரெண்டுக்கும் மத்தியில அவன்தான் தடுப்பை ஏற்படுத்தினான். வஹிஜா வஹிஜ்ரம் மஹஜூரா, இன்னும் இது ஒன்று இன்னொன்றை மீறாதவாறு ஒரு தடையை ஏற்படுத்தினான் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் கடல்களை பற்றியும் கடல்களுக்கு மத்தியில் இருக்கின்ற தடுப்புகளை பற்றியும் பேசுகிறான். அன்பான சகோதர பெருமக்களே, நீண்ட காலமாக சுமார் பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வரைக்கும் உடல் உலகத்தில் இரண்டு பரப்புகள் தான். ஒன்று நீர் பரப்பு, மற்றொன்று நிலப்பரப்பு. நிலப்பரப்பு, இன்னொன்று நீர்ப்பரப்பு. இந்த நீர்ப்பரப்பு எல்லா கடல்களும் ஒன்று தான், இதில் எதுவும் மேலே கீழே கிடையாது, தண்ணீரெல்லாம் சமம்தான் என்ற ஒரு சிந்தனை தான் பரவலாக இருந்தது பத்தொன்பதாவது நூற்றாண்டு வரைக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரங்களுக்கு பிறகுதான் சமுத்திரங்களை ஆய்வு செய்த பிறகு அதில் கிடைக்கின்ற அறிவியலின் மூலமாக சமுத்திரங்களை பற்றிய நிறைய அறிவியல் தகவல்களை இந்த உலகிற்கு இந்த ஆய் ஆய்வாளர்கள் எடுத்துரைத்தார்கள். இப்போ அந்த அடிப்படையில் சொல்லும் பொழுது நம்ம பார்க்கறதுக்கு எல்லா கடலும் ஒரே மாதிரி இருந்தாலும் கடல்களுக்கு மத்தியிலும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. தண்ணீருடைய தட்பவெப்பநிலை, தண்ணீர் உப்புடைய அளவு, அடர்த்தி, இப்படி தண்ணீர் சம்பந்தமாக கடல் நீர் சம்பந்தமான நிறைய மாறுதல்களை, முரண்பாடுகளை இந்த ஆய்வாளர்கள் கண்டுபிடிக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல அமெரிக்காவுடைய கொலரடா பல்கலைக்கழகத்துடைய டீன் ஆஃப் ஜியாகிரபி, புவியியலுடைய ஆசிரியராக இருந்தவர், புவியியல் துறை இருக்க டிபார்ட்மெண்ட்டுடைய டீனாக இருந்தவர், தலைவராக இருந்தவர் William sir doctor William High. இவர் தான் கடல்களை பற்றி நிறைய தகவல்களை இந்த உலகிற்கு கொடுக்கிறார். எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல, பத்தொன்பதாம் நூற்றாண்டுடைய கடைசியில. இப்போ ஒரு சொல்லும் பொழுது சமுத்திரங்கள் சம்பந்தமாக பேசும் பொழுது உலகத்துல நம்ம பார்க்கிற கடல்கள் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கிறது இல்ல, நிறைய கடல்கள் ஒன்றோடு ஒன்று சங்கமிக்கிறது. ஆனால் இவைகளுக்கு மத்தியில ஏதோ ஒரு தடுப்பு இருப்பது போன்று இந்த கடல் அந்த கடலை மீறுவது கிடையாது, அந்த கடல் இந்த கடலை மீறுவது கிடையாது. இதற்கான காரணம் இப்ப வரைக்கும் புலப்படலை என்பதாக பதிவு செய்கிறார். இடையில எந்த விதமான திரை இருக்கிற மாதிரி தெரியல, ஆனாலும் ஒரு கடல் இன்னொரு கடலை புலப்பது கலப்பது போன்று எங்களால் கண்டு கலக்கிறது இல்லை என்பதாக பதிவு செய்கிறார். மத்திய தரைக்கடலும் அட்லாண்டிக் கடலும் சங்கமிக்கிறது, ஆனால் இதனுடைய அமைப்பு வேற, அதனுடைய அமைப்பு வேற. மத்திய தரைக்கடல் கரும் பச்சை நிறத்தில் இருக்கிறது, அட்லாண்டிக் கடல் கரும் நீல நிறத்தில் இருக்கிறது, கடுமையான நீல நிறத்தில் இருக்கிறது. இதனுடைய உப்புடைய அளவு வேற, இதனுடைய உப்புடைய அளவு வேற. இதனுடைய அடர்த்தி, தண்ணீருடைய அடர்த்தின்னு சொல்லும் இல்லையா, திடம், இதனுடைய அடர்த்தி வேற மாதிரி இருக்கிறது, இதனுடைய அடர்த்தி வேற மாதிரி இருக்கிறது. இதனுடைய சூடு தட்பவெப்பம் வேற மாதிரி இருக்கிறது, இதனுடைய தட்பவெப்பம், இதனுடைய சுவை, இதனுடைய சுவை, இப்படி பல வித்தியாசங்களை பதிவு செய்கிறார். ஆனா இதற்கான காரணம் என்னவென்று இதுவரைக்கும் எங்களுக்கு புலப்படல, நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம் என்பதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலே ஒரு பதிவு செய்கிறார். அல்லாஹு தஆலா மேல அந்த வசனத்துல சொல்லும் பொழுது சொல்கிறான், வஜஅல பைனஹுமா பர்ஸஹா, அந்த ரெண்டு கடல்களுக்கு மத்தியில நாமே திரையை ஏற்படுத்தினோம்னு சொல்றான். பர்ஸஹ்னா திரைன்னு சொல்லுவோம். திரையில ரெண்டு விதமாக இருக்கு. ஒன்று கண்ணுக்கு புலப்படும், இன்னொன்று கண்ணுக்கு புலப்படாது. இந்த பர்ஸஹ் என்றால் கண்ணுக்கு புலப்படாத திரை. ஒரு மீன் தொட்டியில இது மாதிரி ஒரு அட்டையை வச்சு இந்த பக்கமும் தண்ணி, இந்த பக்கம் எண்ணெயோ இல்லை வேற ஏதோ ஊத்துறோம்னு சொன்னா இப்போ ரெண்டு தண்ணி கலக்காது, இது திரை. ஆனா இந்த திரைக்கு பர்சக்னு சொல்ல மாட்டான், ஏன்னா இது கண்ணுக்கு தெரியுது, இந்த திரையை எடுக்கலாம் நீக்கலாம். ஆனா பர்சக் என்றால் கண்ணுக்கு தெரியாது, எதனால இது ரெண்டும் கலக்காம இருக்கு, இந்த தண்ணீரும் இந்த தண்ணீரும் ஏன் கலக்காமல் இருக்கு, என்ன காரணம் இது என்பதாக உணர முடியும். பட் இதுதான் என்பதாக உறுதியா சொல்ல முடியாது. இந்த மாதிரியான திரைகளுக்கு தான் பர்சக் என்று சொல்லப்படும். அல்லாஹு தாலா பர்சக் என்ற வார்த்தையை பதிவு செய்கிறான். அதே போல இந்திய பெருங்கடலும் அட்லாண்டிக் கடலும் ஒன்றோடொன்று சங்கமிக்கிறது. ஆனால் இரண்டும் ஒன்றை ஒன்று மீறியது கிடையாது. இதனுடைய சுவை, இதனுடைய நிறம், இதனுடைய திடம் வேற, இதனுடைய சுவை, இதனுடைய நிறம், இதனுடைய திறம் வேற. ஆனா இது ரெண்டு மத்தியில ஏன் கலக்கலை என்பதை இதுவரை எங்களால் புலப்பட முடியல, தேடிக்கொண்டிருக்கிறோம் என்பதாக இவர்கள் சொல்லுகிறார்கள். அல்லாஹு தஆலா திருமறையில பதிவு செய்கிறான், கடல்களுக்கு மத்தியில நாமே கண்ணுக்கு புலப்படாத திரையை ஏற்படுத்துகிறோம் என்பதா. இது ஒண்ணு. இதுல இன்னொரு செய்தி, இது ரெண்டு கடல்களுக்கு மத்தியிலே உண்டான வித்தியாசம். நதிகள் சேர்ந்து கடல்ல சேருது இல்லையா, இதுலேயும் ஒரு செய்தி இருக்கிறது. அல்லாஹு தாலா திருமறையில் சொல்லும் பொழுது ஹிஜ்ரம் மஹஜூரான்னு சொல்றான். ஒன்றை ஒன்று மீறாத தடையை நாம் ஏற்படுத்தினோம் சொல்லி. இப்ப இதுல விளக்கம் அளிக்கிறார்கள். ரெண்டு விதமான வித்தியா இந்த கடலுடைய அமைப்பை ரெண்டு விதமாக பிரிக்கிறார்கள். ஒன்று ரெண்டு கடல் சங்கமிக்குது, ஒன்று இன்னொரு மீ மீறாமல் இருக்கிறது. இன்னொன்று நதிகள் சென்று கடல்ல ச கலக்குது இல்லையா, இந்த நதிகள் சென்று கடல்ல கலக்கும் பொழுது இந்த நதி கடல்ல பல கிலோமீட்டர் கடக்குது, ஆனால் நதி நதியாக இருக்கிறது, கடல் கடலாக இருக்கிறது. குறிப்பாக அமேசான் காடு, அமேசான் நதி இருக்கிறது, உலகத்திலே ஆகப்பெரிய நதி. அமேசான் காட்டை முழுக்க ஆக்கிரமித்திருக்கின்ற இந்த நதி அட்லாண்டிக் பெருங்கடல்ல கலக்கிறது. சுமார் அறுபது கிலோமீட்டர் கடல்ல பயணிக்குது. இந்த நதி இருக்க கடல்ல சங்கமிச்சு கடல்ல மட்டுமே சுமார் அறுபது கிலோமீட்டர் இந்த அட்லா அட்லாண்டிக் கடலில இந்த அமேசான் நதி சங்கம் இது டிராவல் பண்ணுது. ஆனால் இந்த அமேசான் நதியுடைய தண்ணீர் இனிப்பாகவும் மதுரமாகவும் இருக்கிறது. அந்த கடல் தண்ணீர் அதே உப்பாகவும் கடுமையான கசப்பாகவும் இருக்கிறது என்பதாக பதிவு செய்கிறார். இரண்டுக்கும் மத்தியில என்ன வித்தியாசம் என்பதாக கண்டு புலப்படலை. இது மாதிரி பல கடல்கள் பல நதிகள் கடல்ல கலக்கிறது. ஆனா இதுக்கு ஒரு பேர் வைச்சிருக்கிறார்கள், ஃபைக்ளோக்ளைன் ஜோன். அதாவது நதி கடலிலே சங்கமிக்கின்ற சமயத்தில அங்கு ஒரு திரை இருக்கிறது. அந்த திரை தான் நதியுடைய தண்ணீரும் கடலுடைய தண்ணீரும் ஒன்றை ஒன்றால் மீறாமல் தடுக்கிறது. அங்கு ஒரு திரை இருக்கிறது. அந்த திரைக்கு ஃபைக்ளோ கிளைன் ஜோன் என்பதாக பெயரிட்டிருக்கிறார். கண்ணியமான சகோதர பெருமக்களே, அல்லாஹு தஆலா பதில் இந்த இந்த வார்த்தையை பேசுகிறான். ஹிஜ்ரம் மஹஜூரா, ஒன்று மற்றொன்றை மீறாதவாறு, ஒற்று ஒன்று மற்றொன்றை ஆக்குபை பண்ண முடியும், ஆக்கிரமிப்பு பண்ண முடியாத அளவிற்கு ஒரு திரையை நாம் ஏற்படுத்துகிறோம் என்பதாக அல்லாஹு தஆலா திருமறையில சொல்லி காட்டினான். கண்ணியமான சகோதர பெருமக்களே, இப்படி நிறைய அறிவியல் சார்ந்த தகவல்கள் குர்ஆனில் நமக்கு காண கிடைக்கிறது. நான் முன்னாடி சொன்னது மாதிரி இந்த ரெண்டு கடல்கள் சங்கமிக்கிறது ஏன் கலக்கலை என்ற தகவல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இதுவரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. நீ எத்தனை வருடங்கள் பிடிக்கும் என்பதாக தெரியல. நான் அல்லாஹு தஆலா திருமறையில் சொல்கிறான், ரெண்டும் ஒன்றை ஒன்றை கலக்காதவாறு கண்ணுக்கு தெரியாத கண்ணுக்கு புலப்படாத ஒரு திரையை நாம் ஏற்படுத்தியிருக்கிறோம் என்பதா. இனிமான சகோதர பெருமக்களே, அந்த அடிப்படையில குர்ஆனுடைய செய்திகளை நாம படிக்கணும், ஆய்வு செய்யணும், அதை நம்ம உள்வாங்கணும். குர்ஆன் நம்மோடு எந்த அளவுக்கு தொடர்போடு இருக்கிறது என்ற கேள்வியோடு நம்ம இந்த குர்ஆனை நம்ம அணுகணும். அல்லாஹு தாலா குர்ஆனின் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கான நல்ல தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.